நினைக்கிறாரா? அன்னக்கும் இதா மித்தும், நீங்கள் மரணித்து வகுந்தும் துராபன் வகலாமன், மண்ணாகவும் எலும்பாகவும் மாறிவிட்டதற்கு பிறகு அன்தும் முஹ்ரஜூன், நீங்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள் என்று இவர் சொல்கிறாரா? ஹை ஹாத்த ஹை ஹாத்தலிமா துஅதுன், நடக்காது. இவர் உங்களுக்கு எதை வாக்களிக்கிறாரோ அது நடக்கவே நடக்காது. இன்ஹிய இல்லா ஹயாத்துன துன்யா வமா நஹ் நமூத்து வ நஹ்யா வமா நஹ்னு பிமபூசீன். வாழ்க்கை என்பது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்வை தவிர வேறு வாழ்வு இல்லை. நமூத்து, நாம் மரணிக்கிறோம், வ நஹ்யா, நாம் உயிர் வாழ்கிறோம், வமா நஹ்னு பிமபூசீன், நாம் ஒருபோதும் மீண்டும் எழுப்பப்படவே மாட்டோம் என்று அவர்கள் சொன்னார்கள். எல்லா காலத்திலையும் அச்சப்படாதவன், இறைவனை ஏற்காதவன், நேர்வழியில் நடக்காதவன், அவனை ஏன் நடக்க விடலன்னு கேட்டா செத்ததோட வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சான். அதனால அவனுக்கு ஒரு அச்சம் இல்லை, பயம் இல்லை. சாவோட என் வாழ்க்கை முடியல, அதுக்கு பிறகுதான் எனக்கு நிஜமான வாழ்க்கை இருக்கு அப்படின்னு எவன் நம்பினாலும் அவன் தன்னுடைய வாழ்க்கையை மாத்துறான். ஆகா, சாவுக்கு பிறகு அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணுமே, மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் முன்னாடி நிக்கணுமே, அவன் கேட்கிற கேள்விக்கு ஆன்சர் பண்ணணுமே, என்ன செய்யறது, இப்பவே ஒழுங்கா வாழ்ந்துருவோம் அப்படின்னு இந்த உலக வாழ்க்கையை எப்ப மாத்துறான்? மரணத்துக்கு பிறகான வாழ்வு இருக்கு என்று நம்புகிற பொழுது மாத்திரம். கடந்த காலத்துல நம்பல. எப்படி எவ்வளவு தெளிவா சொல்லலாம் பாருங்க. இன் ஹிய இல்லா ஹயாத்துன துன்யா, இந்த உலக வாழ்வை தவிர வேறு வாழ்வு இல்லை. வமா நஹ்னு பிமபூசீன், நாம் மீண்டும் எழுப்பப்படவே மாட்டோம் என்று அன்றைக்கு சொன்னார்கள். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்கிறான், நீ என்ன சொல்ற? மௌத்தோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறியா? மௌத்துக்கு பிறகு ஒரு நாள் அல்லாஹ் முன்னாடி நிப்பாட்டப்படுவேன்னு நினைக்கிறியா? என்ன கேள்வி கேட்கிறான் அல்லாஹ். என்ன எப்படி இருக்கோம் நம்ம? மறுமையை நம்புறோம்ல, மறுமையை நம்புறது உண்மைனா அல்லாஹ் சொல்லாம் பாருங்க. மறுமையை பத்தி நல்ல கவனிச்சு உள்வாங்குங்க. என்னுடைய வார்த்தைகளை சொல்லல, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை. என்னுடைய பேச்சை சொல்லல, அல்லாஹ்வுடைய பேச்சை சொல்றேன். நல்ல கவனிச்சு உள்வாங்குங்க. ஒவ்வொரு செய்தியும், மறுமை குறித்து சொல்லப்படுகிற ஒவ்வொரு செய்தியும் உங்கள் வாழ்வை மாற்றும் பேர் ஆற்றல் படைத்தது. அதுக்கு தான் அல்லாஹ் அவ்வளோ பெரிய பாடத்தை நடத்தணும். கடுமையாக உழுக்கப்பட்டு குலுக்கப்பட்டு பூமி ஆட்டுவிக்கப்பட்டு மலைகள் பெயர்க்கப்பட்டு நட்சத்திரங்கள் உதிர்க்கப்பட்டு சூரியன் பிடுங்கப்பட்டு இப்படியெல்லாம் வர்ணிக்கிறான். இதஷம்சு குவ்விரத் வைதல் நுஜூமும் கதரத் வைதல் ஜிபாலு சுஜிரத் வைதல் உசாரு உத்திலத் வைதல் ஹூஷு ஹுஷிரத் வைதல் பிஹாரு சுஜிரத் வைதல் நுஃபூசு சுவிஜத். இதஷம்சு குவ்விரத், சூரியன் சுருட்டப்படும் அந்த நாள். வைதல் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் உதிர்க்கப்படும்.